ஹலோ, நான் தான் நீலகண்டம் பேசுறேன். அப்புறம் ஐயோ ஐயோ ஐயோ, இருங்க சார்.
என்னடா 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 சொல்லி தொலைடா.
ஐயோ சார், நம்ம பேப்பர் ஃபேக்டரியில நெருப்பு பிடிச்சி நின்னு எரியுதா சார்.
என்ன விஷயம்?
மேனேஜர் பேசுறாரு.
ஹலோ, எஸ், நான் தான் பேசுறேன். ஃபயர் சர்வீஸ் வந்திருக்காங்களா? அணைச்சிட்டு இருக்காங்களா? யார் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையே? Very good. அணைச்சு முடிஞ்ச உடனே மேல என்ன செய்யணுமோ அதை கவனிங்க. ஓகே.
நம்ம போவோமா?
எங்க எதுக்கு?
ஃபேக்டரிக்கு? ஆகிறதுக்கு தான்.
முடிஞ்சு போன விஷயத்துக்காக அழறதோ துடிக்கிறதோ எனக்கு பிடிக்காத விஷயம். ஃபயர் சர்வீஸ் வந்து கவனிச்சுட்டு இருக்காங்க.
சார், போன ஜென்மத்துல உங்க அண்ணன் நீரோ மன்னனா இருந்திருப்பாரா?
அவர் எதுக்கும் அசர மாட்டாரு. அவருக்கு ஒரு பிடில் வாங்கி கொடு.
அப்புறம் அதை வாசிக்கிறதுக்கு நான் எங்கேயாவது நெருப்பு வைக்கணும், அது நின்று எரியணும்.
கொஞ்சம் எங்கேயும் இல்லைங்க சார், அம்மா கேட்டு வந்து சொல்றேன்.
நம்ம நிலைமையை பாத்தியா? I am sorry to say, சொந்த அண்ணன் மக வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு கேட்டுக்கிட்டு போனோமா?
ஏன் கேட்காம தான் போகல.
கேட்காம ஒரு நாள் போய் செபத்தியா வாங்கி கட்டிட்டனே கோகிலா இருக்கிறாளே. Cut and right.
வாங்க சித்தப்பா. எங்க எப்படி திடீர்னு இந்த பக்கம்?
ரொம்ப அப்படி பார்த்து போறான்னு வந்து
என்ன விஷயம் சொல்லுங்க.
சொல்லலான்னு பார்த்தா உள்நாக்கு வரல, வெளிநாக்கு வரல.
சித்தப்பா சொல்றதை சீக்கிரமா சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அவர் டென்னிஸ் கோர்ட்ல இருந்து வர நேரமாச்சு.
டென்னிஸ் கோர்ட்ல இருந்தா பைத்தியக்கார பொண்ணு. I am sorry to say, உன் புருஷன் துளசி ஐயங்கார் ரோட்ல தினம் ஒரு பொண்ணோட ஜோடி போட்டுட்டு போறத இந்த ரெண்டு கண்ணால பாக்குறேன்.
நீங்க ஒண்ணு, அந்த பொண்ணு பேர் தான் துளசி. வாக்கிங் போறது ஐயங்கார் ரோட்ல.
காலையில 5 மணிக்கெல்லாம் மாப்பிள்ள வாக்கிங் போறேன் வாக்கிங் போறேன்றாரு. எதுக்காக தெரியுமா?
காலாங்காத்தால பாலை வாங்கிட்டு போய் சின்ன வீட்டுல கொடுத்து செட்டப் பண்றது.
ஒரு எஸ்பி செய்யற வேலையா இது? ஒரு கான்ஸ்டேபிள் செய்யலாம் பரவாயில்ல.
நிறுத்துங்க. அவ எங்க இருக்கா?
ஐயா கிட்ட கேட்டா அவன் அட்ரஸ் கொடுக்குறாரு.
ஊர்ல பெரிய மனுஷன் பேர் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சின்னத்தனமான காரியம் எல்லாம் செய்யலாமா? நாளைக்கு அந்த பொண்ணு வாயும் உயிருமா வந்து நின்னா நீ என்ன செய்வ?
நீங்க சமையல பாப்பீங்களா இல்ல பிரசவம் பாப்பீங்களா?
இன்னைக்கு அவர் வரட்டும், நானும் அவளா ரெண்டுல ஒண்ணு பாத்துவேன்.
நோ நோ, புருஷனுக்கு நீ அட்வைஸ் பண்ணு. சின்ன வீடெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நீ சொல்லுமா.
ஹலோ அருவ மாமா.
ஹலோ மாப்பிள்ளை, வாங்க வாங்க வாங்க. என்ன பேட்மிண்டனா?
இதுவா? பிங் பாங்.
பிங் பாங்.
ரெண்டு பேரும் என்ன ரொம்ப சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்ப நம்ம
இல்லைங்க சித்தப்பா, சாட்சியை ஓடி போயிட்டா எப்படி?
என்ன விஷயமா?
நான் கேள்விப்பட்டதுதான் உண்மையா?
என்ன கேள்விப்பட்டாய்?
எவ்வளவு ஒருத்தியோட சகவாசம் வச்சிருக்கீங்களாமே.
அப்ப புறப்பட்டுக்கலாமா?
இல்லைங்க, இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
ஆமா, ஏன் இப்படி சத்தம் போடுற?
சின்ன வீடு.
என்ன வீடு?
உண்மையா இல்லையா? ஒரு எஸ்பி செய்யற காரியமா இது?
எஸ்பி செய்ய மாட்டாரா?
உங்களுக்கு வெக்கமா இல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அப்ப புறப்பட்டுக்கலாமா?
சித்தப்பா, உங்களுக்கு என்ன தைரியம்? நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்?
என்ன நடந்து போச்சுன்னு இப்படி லபோ லபோன்னு சத்தம் போடுறேன்? நீ கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான். ஆம்பளைங்க அப்படி எல்லாம் இருக்கிறது சகஜம்தான். பொண்டாட்டியா இருக்கிறதெல்லாம் கண்டுக்கப்படாது.
நல்லா இருக்கு, வெளியே தெரிஞ்ச வெக்க கேடு.
என்ன வெட்கக்கேடு, என்ன வெட்கக்கேடுன்னு கேட்கிறேன். 2 மாசத்துல ஒரு பட்டு புடவை உனக்கு பழசா போயிடுது. புதுசு கேட்கிறேன். நீ எனக்கு யாரு? 5 வருஷம் பழசு. நான் புதுசு கேட்கப்படாதா? ஆம்பளைக்கு வெரைட்டிஸ் எதிர்பார்க்கறது சகஜம் தானே.
கடவுளே கடவுளே, எல்லா ஆம்பளைங்களும் இப்படித்தானா?
எல்லா தடிப்பயிரும் இப்படித்தான். சில பேர் வீரன் ஓப்பனா பண்றான், சில பேர் கோழை திருட்டுத்தனமா பண்றான்.
அப்ப நம்ம புறப்பட்டுக்கலாமா?
மாப்பிள்ளை என்னம்மா
இல்லைங்க சித்தப்பா, இனிமே இந்த வீட்டுல நான் எதுக்காக இருக்கணும்?
தேவையில்லை, போ, வராத.
நான் போறேன், திரும்பி வரமாட்டேன். வர்றேன்.
கோகிலா வேண்டாம், போவாமா, நான் சொன்னா கேளுமா. மாப்பிள்ளை இதெல்லாம் நல்லா இல்ல, உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
எனக்கு நல்லா இருக்கு.
ஐயோ, பேட்டர்ல அடிக்கிறதுக்கு பெரிய கேஸ் ஆயிடும்.
நான் சொல்ற விடுங்க, எங்க போலான்னு பார்க்கலாம்.
என்ன கேஸ் அது? என்ன செக்ஷன் அது?
பெரிய
சொன்னா கேளுமா, சொன்னா கேளுமா, போவாதம்மா. புருஷன் வேற சொல்லலாமா? புருஷன் வீட்டுல தான் இருக்கணும்.
போடா போட்டு முடியாயா?
போயா வாயாவா, சின்ன மாமனார் என்ற மதிப்பு கூட இல்ல. மாப்பிள்ளை நல்லா இல்ல இதெல்லாம். கோகிலா, நான் சொன்னதெல்லாம் சத்தியமா போய் விளையாட்டுக்கு சொன்னேன். மாப்பிள்ளை, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சுங்களா?
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நாங்க பார்த்ததே இல்ல, அதனால எங்களுக்கு ஒரு இது.
அந்த இதுல இருந்து ஒரு வத்தி வந்தது, அதை பத்த வச்சோம், வெடிச்சது.
இப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீங்க எப்படி சிரிக்கிறீங்க?
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரு இது, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க இப்படி ஆக்ட் பண்ணோம்.
ஐயோ, இதுலயும் தோல்வியா?
நீங்க எதுலதான் ஜெயிச்சீங்க? சும்மா இருங்க சார். உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குது.
ஏப்பா
எனக்கும் ஒரு பொண்டாட்டி இருக்கிறாளே. ஐயோ,
அவ ஒரு புல்டோசர்னா இவன் ஒரு கத்தாழ செடி. அரைச்சி கசக்கி அப்படியே சார எடுத்துறாங்க.
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அந்த புல்டோசத்தை நசுங்காத நாளே இல்ல சார்.
அடப்பாமே, கொஞ்சம் அது சரியில்லைன்னா வாழ்க்கை நிம்மதியா இருக்காதே.
நான் இருக்கிறேனே சந்தோஷமா கண்ணை திறந்துகிட்டே கனவு காண்றதான்.
நிம்மதியாவா? எப்படி?
என் பொண்டாட்டி என்ன கசா முசான்னு திட்டிட்டு வீட்டுக்குள்ள போயிடுவா. நான் என்ன செய்வேன்னு நினைக்கிறீங்க? அவளே திரும்பி வந்து என்கிட்ட சந்தோஷமா பேசுற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறேன். நேற்று கூட பாருங்க, அந்த கற்பனை லட்சுமியோட கட்டி புரண்டு நான் டூயட் பாடினேனே.
Very good, very good. அப்படின்னா உன்னுடைய கற்பனை மனைவி தான் உன்னை சந்தோஷமா வச்சிருக்கான்னு சொல்லு.
அவ மட்டும் இல்லைன்னா என் கதி என்ன ஆகிறது? இப்ப கூட அந்த லட்சுமி என்ன கூப்பிடுறா.
எந்த லட்சுமி?
கற்பனை லட்சுமி. கொஞ்சம் பேசாம இருங்க. ஜல் ஜல் ஜல்னு சத்தம் கேட்குது. லட்சுமி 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 லட்சுமி.
ஜல் ஜல் அஜல் அஜல்
ஜல்லு ஜல்லுன்னு பீஸ்டான் பாத்து மாதிரி போறானே, எங்க போறான்? அவன் கற்பனை மனைவி அவனை தள்ளிட்டு போறான்.
ஐயோ, உடனே அவனை பிடிக்கணுமே.
ஏன்?
என்னுடைய பாக்கெட் பண்ணி 100 ரூபாய் அவன் பாக்கெட்ல வச்சிருக்கிறேன்.
அதனாலதான் போறான்.
அஜல் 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 அஜல்.
குடிங்க குடிங்க. நல்ல சித்தப்பா வாக்கி, நல்ல குடும்பம்.
இதெல்லாம் திறந்து கிடக்குது. லட்சுமியை காணமே. லட்சுமி
வாரும் ஐயா நீலகண்டரே, வாரும். நான் கேட்கறதுக்கெல்லாம் ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்லணும்.
என்னைக்குமா மரியாதை குறைச்சலா பதில் சொல்லியிருக்கேன்?
உன்ன மாதிரி போக்கத்த ஆம்பளைகளுக்கெல்லாம் வீடு எதுக்கு,
ஒரு அட்ரஸ் வேணுமே அதுக்கு.
பொண்டாட்டி எதுக்கு,
இதுக்கு தான் என் முதுக என்னாலேயே குத்திக்க முடியாதுல்ல.
கல்யாணம் எதுக்குன்னு?
நான் ஒரு ஆம்பளைன்னு 4 பேருக்கு நிரூபிக்கணுமே அதுக்கு.
எனக்கு வர்ற ஆத்திரத்துல உனக்கெல்லாம் கூட பிறந்த அண்ணன் எதுக்கு?
அதை மட்டும் எங்க அப்பங்கிட்ட கேட்கணும்.
உங்க அப்பன் வேற வேலை இல்லாம பெத்து போட்டாரு, அதுக்கெல்லாம் இங்க வந்து டேரா அடிக்கிறதுனா என்ன அர்த்தம்னு?
எனக்கு என்ன தெரியும்?
இங்க பாரு, உங்க அண்ணன் மிலிட்டரி அடுத்த வெள்ளிக்கிழமை இங்க வருதான்.
கொண்டா கொண்டா.
என்ன கொண்டா கொண்டா குண்டா? இது என்ன மிலிட்டரி ஹோட்டல் நான் நினைச்சேன்? வர்றதுக்கு மடிச்சு போட்டு இந்த வீட்டுல இருக்கேன் சொல்லியா?
இந்த வீட்டுல நீங்க எதுக்காக இருக்கேன்னு எனக்கே தெரியல.
இப்ப சொல்றேன், இந்த ஆளு மட்டும் படியேறி இந்த வீட்டுக்குள்ள வரட்டும், அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு.
என்ன நடக்கும்? எங்க அண்ணன் வரும்போது வெளியே போன்னு நீ சொல்லுவ. ஆனா உள்ள வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த வீட்டுல இன்னொரு லட்சுமி இருக்காளே.
அத்தா, எப்பத்தான் வந்தீங்க? ஒரு குரல் கொடுத்துருக்க கூடாது. இந்தாங்க காஃபி.
லட்சுமி, இப்படி உட்கார்.
உங்களோட சரிசமமா உட்கார்ந்தா மரியாதை இல்ல. அத்தா, பெரியத்தான் மிலிட்டரியில இருந்து வர்றாங்களாம், லெட்டர் போட்டிருக்காங்க. இந்தாங்க.
என் உடன்பரப்பு வர்றதை நினைச்சு என்னை விட நீதான் ரொம்ப சந்தோஷப்படுற. இதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமா, அண்ணன் வந்தா எங்க குளிப்பாரு?
ஏன், நம்ம வீட்டுலதான் பாத்ரூம் இருக்கே.
அதுக்கு தான் கதவு இல்லையே.
அதனால என்ன, என் வளையல தர்றேன், இதை வித்துட்டு ஆசாரிக்கிட்ட சொல்லி கதவு போட்டுடலாம்.
கதவு போட்டலாம், எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் போயிடுமே.
என்னது?
நீ கதவை சாத்திட்டு தான் குளிப்ப, ஜாட மாடியா பார்க்க முடியாத.
குறும்ப பாரு, குறும்ப.
என்னய்யா வீட்டுக்கு வந்தா ஆபீசர் மாதிரி உட்காராதே உட்காராதேன்னு எத்தனை பேர் சொல்றது? வீட்டை பாத்தியா, ஒரே குப்பை, துணிமணி எல்லாம் துவைக்காம அப்படி அப்படியே கிடக்குது. ஒரு ஆம்பளை இருக்கிற வீடாவே தெரியல. என்னய்யா முழிக்கிற? எந்திரிச்சு போய் வேலையை பாரு.
அக்கா சௌக்கியமா?
தம்பி
பாக்கம் பாக்கம்.
மணி ராஜா கண்ணு எப்படி இருக்க?
எல்லாம் நான் தான். எனக்கு என்ன வருஷம் சோகா இருக்கிறேன். அடடே அக்கா சௌக்கியமா?
என்னடா நீ வந்தது வராதுமா அதுக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க. வந்து உட்காரு பாபா. என்னடா இப்படி திடீர்னு புறப்பட்டு வந்திருக்கிற?
அக்கா, நான் சொல்ற விஷயத்தை கேட்டா அப்படியே மாஞ்சு விடுவேன். எனக்கு இந்த ஊருக்கே மாத்தலா இருக்குது.
நிஜமாவா?
ஆமா, இந்த ஊர் ஹெட் போஸ்ட் ஆபீஸ் என்ன போட்டிருக்காங்க. நாளையில இருந்து டியூட்டி ஜாயின் ஆகுறேன்.
ஐயையோ, இனிமே இந்த ஊர்ல ஒரு வயலுக்கு மணி ஆர்டர் ஒழுங்கா போய் சேராது.
என்ன சார்?
அவன் பஸ் ஏறி வந்து கையில பணத்தை கொடுத்தாதான்.
அத்தா, எங்க அக்காவுக்கு புருஷனா கேட்பாங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற. எங்க
தய, உமக்கு என்ன இங்க வேலை? உள்ள போய் வேலை பாரு.
இரு, புதுசா வீட்டுக்கு விஐபி வந்திருக்கிறார், அவரை விசாரிக்க வேண்டாமா? என்ன மச்சான், கூலிங் கிளாஸ், கையில வாட்ச், டெர்லின் பேண்ட், என்ன நல்ல வருமானமோ?
கண்ணு போட்டுருவீரே. கெட்ட மனுஷியா நீ.
மச்சான், உங்க அக்காவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அது பெண் தெய்வம்.
என்ன பத்தி என்ன நினைக்கிற?
என்னத்த நினைக்கிறது? தெய்வத்தின் தெய்வம்.
உன்னை பத்தி நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா?
என்ன நினைக்கிற?
இது வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்.
அட என்ன பொல்லாத சஸ்பென்ஸ் சொல்ல.
இந்த 5 நிமிஷத்துல வரேன்.
தம்பி கேக்குறான்ல சொல்றது.
மச்சான், இன்னும் கொஞ்ச நாள்ல நீ ஒரு இடத்துக்கு போகத்தான் போற. அப்ப இந்த பெண் தெய்வமும் இந்த தெய்வத்தின் தெய்வமும் நினைச்சா கூட உன்னை காப்பாற்ற முடியாது.
அப்படி எங்க போவேன்ற?
வேலூருக்கு.
என்ன
ரொம்ப தான் கொழுப்பு.
பெரம்பு வாங்கி வச்சு.
இன்னைக்கு பேப்பர்ல என்னங்க விசேஷ செய்தி வந்திருக்குது?
சென்னையில் பயங்கர கொள்ளை. நுங்கம்பாக்கம் பேங்கில் ரூபாய் 30,000 ஒரு பேனாவையும் முகமூடி அணிந்த கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து சென்றார்கள். ஏண்டா 30,000 எடுத்தானுங்க சரி, பேனாவை எதுக்கு திருடினானுங்க?
அங்கதாங்க பாயிண்ட் இருக்குது.
என்ன
பேனா அங்க இருந்தா கம்ப்ளைண்ட் எழுதி போலீஸ்ல கொடுத்துருவாங்கல்ல, அதனாலதான் அவன் பேனாவை எடுத்துட்டு போயிட்டான். இனிமே எதை வச்சு எழுத முடியும்?
கொசு மூளை உள்ள பசங்கடா. அந்த பேனா விட்டா வேற பேனா கிடைக்காதா? I am sorry to say, ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை, நம்ம வீட்டுக்கு ஒரு திருடன் வரணும், அவனை நானே பிடிக்கணும்.
சார் இதோ வந்துட்டாங்க, உடனே பிடிச்சிருங்க.
யார் பாது?
Sir post sir. இவன் என் மச்சான் சார்.
அப்படியா?
என்னடா தொழில் எப்படி இருக்கு?
நம்ம தொழில் என்ன குறைச்சல், அநேகமா தாம்பரத்துல ஒரு பிளாட் வாங்கிடலாம்னு பாக்குறேன்.
Very good very good. உனக்கு வர்ற சம்பளத்துல சிக்கனம் முடிச்சு பிளாட் வாங்க போறேன்.
அட நீங்க ஒண்ணு சம்பளமாவது சிக்கனமாவது, இவன் பிளாட் பண்ணியே பிளாட் வாங்கிடுவானே.
மச்சான், நான் யூனிஃபார்ம்ல இருக்கேன்னு பாக்குறேன், இல்லாட்டி நடக்கிறதே வேற.
டேய், நீ தூங்கும் போது இதே யூனிஃபார்ம்ல தூங்கு, இல்ல நானே உன் கழுத்தை நெரிச்சிருவேன். ஆமா
நீ வீட்டுக்கு வா, அங்க போய் யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டிட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அக்காவையும் சேர்த்துட்டு உன்னை கவனிச்சுக்கிறேன்.
கட்டிட்டு
வாங்க.
போட்டே போட்டா போட்டா.
நீலகண்டா, என்னடா அது?
இது ஒண்ணு இல்ல, என் பொண்டாட்டி காது விழுந்துருச்சு. இல்ல இந்த காதுல தோடு இல்ல, தோடுல திருகாணி இல்ல, அது விழுந்துருச்சு. அதை நான் தேடி எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
எதை மூச்சு வந்து போயிட்டு இருக்குது. நீ மட்டும்தான் மிலிட்டரியில இருக்கிறதா நினைக்காத, நானும் மிலிட்டரியில தான் இருக்கிறேன். 24 மணி நேரம் இங்க சண்டை தான். என் கதை முடிஞ்ச கதை. நீ எப்படி இருக்கா? சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கேன்ப்பா. ஆமா, லட்சுமி எங்க?
இது உள்ள நீ கூப்பிடுறேன், நீ உட்காரு உட்காரு. இப்ப லட்சுமி கூப்பிடுறேன், நான் கூப்பிடுறேன். இவளை கூப்பிட்டா வம்பு. லட்சுமி லட்சுமி
என்னத்தான்?
ஊர்ல இருந்து அண்ணன் வந்திருக்காரு.
நமஸ்காரம்.
கும்பிடுறா கும்பிடுறா.
என்னடா அது, கொஞ்சம் கூட அண்ணன் கிட்ட மரியாதை இல்லாம அடாபடாங்கிற?
உன்னை பார்த்து இவ கும்பிடுறான்னு. லட்சுமி
பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்ததா?
பிரயாணம் எப்படின்னு கேட்கிறேன்.
நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு வாசல்லையே காத்துக்கிட்டு இருந்தோம்.
கோலம் கூட போட்டு வச்சிருக்காங்க.
நீங்க குளிச்சுட்டு வாங்க, டிஃபன் சாப்பிடலாம்.
நம்ம பாத்ரூம் இல்லையா?
அதுக்குதான் கதவு போட்டாச்சே.
ஆமா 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 ஆமா.
இல்ல வேண்டா, என்னடா தனியா பேசிக்கிட்டு இருக்க?
அது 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 ஒண்ணும் இல்லைண்ணே, அது இந்த கல்யாணத்துக்கு பிறகு இப்படி ஒரு வியாதி டெவலப் ஆயிடுச்சு.
முதல்ல டாக்டரை பாருடா, பைத்தியக்கார மாதிரி பேசுறியே.
அவருக்கு வந்துருச்சுன்னா யாரு
ஆச்சா
கூப்பிட்டது இங்கடா.
வரட்டுமா?
ஆச்சா
எங்க அண்ணன் வந்திருக்காரு.
தெரியுது, வாங்க.
லட்சுமி சௌக்கியமாம்மா?
இருக்க.
என்ன சாப்பிடுற? Coffee tea.
இல்லப்பா, நான் எல்லாம் சாப்பிட்டே வந்துட்டேன்.
ஆமா, என்ன இங்க எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
பார்த்து சொல்லுங்க.
நான் இங்க ஒரு 4-5 நாளைக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் பெங்களூர் போய் அங்கிருந்து அப்படியே டெல்லி போலான்னு இருக்கேம்மா.
உள்ள எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
என்ன அது ஒரே எகன மகனையா இருக்கு?
நான் தான் சொன்னேனே போராட்டம்னு. ஏன் உன் துப்பாக்கி எங்க வச்சிருக்க?
ஏன் சுற்றுலா என்ன?
சுட்டுக்கலாம். அண்ணே இப்படியே பயப்படு.
எங்க
வாய்க்கு ருசியா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஹோட்டல கூட்டு போய் எலும்பு தூளமா ஏதாவது வாங்கி கூட.
வாங்கி தரேன். முதல்ல நான் குளிச்சிடுறேன்.
என்ன இங்கே குளிக்க போற? ரயிலே குளிச்சுட்டு வந்துட கூடாதா?
ஏண்டா குளிச்சா கூட சண்டைக்கு வருவா?
பாத்ரூம் கதவு இல்லைண்ணே.
மிலிட்டரியில எனக்கு இதெல்லாம் பழக்கம் தான். வா.
சரி விடு.